பங்குனி மாதம் மார்ச் முதல் ஏப்ரல் வரை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பல முக்கிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. இந்த மாதத்தில் கிரக நிலைகள் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கின்றன. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் முன்னேற்றம் காணப்படும். உறவினர்களுடன் நல்ல தொடர்புகள் ஏற்படும். தொழில் மற்றும் பொருளாதாரம். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பணவரவுகள் அதிகரிக்கும். கடன் சுமைகள் குறையும். சேமிப்பு அதிகரிக்கும். உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது முக்கியம். பயணங்கள். புனித பயணங்கள் அல்லது குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும் வாய்ப்புகள் ஏற்படலாம். பொதுவாக பங்குனி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வரும். குடும்ப, தொழில், பொருளாதாரம், உடல் நலம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். இந்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி.